முருக பக்தர்கள் மாநாடு என்கிற போர்வையில் ஒரு அரசியல் மாநாட்டை பாரதிய ஜனதா கட்சி மதுரையிலே நடத்தி முடித்திருக்கிறது. இத்தனைக்கும் சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை ஆன்மீகம் மட்டும்தான் பேச வேண்டும், அரசியல் பேசக்கூடாது என்கிற நிபந்தனையின் அடிப்படையில் தான் அந்த மாநாட்டுக்கு அனுமதி என்பது கொடுத்தது. ஆனால் எப்போதுமே நீதிமன்றத்தினுடைய நிபந்தனைகளை, உத்தரவுகளை மதிக்காத ஒரு கூட்டம்தான் RSS BJP கூட்டம் என்பதற்கு இந்தியாவில் பல்வேறு உதாரணங்கள் என்பது இருக்கிறது. அதே தான் இப்போதும் மதுரை முருகபக்தர்கள் மாநாட்டோட்டி அதே தான் இப்போதும் நடந்திருக்கிறது. மாநாட்டில் பேசிய பிஜேபியினுடைய தலைவர்கள் திரு நயினார் நாகேந்திரன், அண்ணாமலை உள்ளிட்ட, அதே மாதிரி பவன் கல்யாண் உள்ளிட்ட தலைவர்கள் அனைவருமே பேசிய பேச்சுக்கள் முழுக்க முழுக்க அரசியல் சார்ந்ததும் 2026 சட்டப்பேரவை தேர்தலில் இந்து மக்களுடைய வாக்குகளை பெற வேண்டும் என்கிற நோக்கத்தோடு தான் அவர்கள் உரைகள் முழுவதும் அமைந்திருந்ததை இன்றைக்கு ஊடகங்கள், பத்திரிகைகள் முழுமையாக வெளியிட்டிருக்கிறது. ஆகவே நிபந்தனையை மீறிய குற்றத்திற்காக சென்னை உயர்நீதிமன்றம் மதுரை கிளை இதன் மீது என்ன நடவடிக்கை எடுக்கப் போகிறது என்பதை தமிழ்நாட்டு மக்கள் ரொம்ப ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே உயர்நீதிமன்றம் தானாக முன்வந்து தான் வழங்கிய தீர்ப்பை மீறிய இந்த முருகபக்தர்கள் மாநாட்டினுடைய ஏற்பாட்டாளர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் நான் வற்புறுத்தி கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். ரெண்டாவது, அந்த மாநாட்டில் அண்ணா, பெரியார் உள்ளிட்டவர்கள் சம்பந்தமாக அவர்களை இழிவுபடுத்தக்கூடிய வகையிலேயும் அவர்களை பின்பற்றக்கூடிய தொண்டர்கள் மத்தியில் கோபத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையிலேயும் அவர்கள் சம்பந்தமான வீடியோ காட்சியை வெளியிட்டது என்பது வன்மையான கண்டனத்துக்குரியது. அதுவும் குறிப்பாக அதிமுகவினுடைய முக்கிய தலைவர்கள் செல்லூர் ராஜு உள்ளிட்ட முக்கிய தலைவர்கள் மேடையில் இருக்கிற போதே இத்தகைய வீடியோவை அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். திராவிடத்தை தன்னுடைய கட்சியினுடைய பெயரில் சூட்டிக் கொண்டிருக்கக்கூடிய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் அதனுடைய முக்கிய தலைவர்கள் அண்ணா பெரியாரை பற்றி விமர்சிக்கக்கூடிய, இழிவுபடுத்தக்கூடிய அந்த வீடியோ காட்சி வெளியிட்ட போது வாய்மூடி மௌனியாக அமர்ந்திருத்ததன் மூலமாக தாங்கள் திராவிட கட்சி அல்ல என்பதை இதன் மூலமாக அவர்கள் வெளிப்படுத்தியிருப்பதாகவே கருத வேண்டியிருக்கிறது. ஆகவே இதற்கு அதிமுக தலைமை நிச்சயமாக பதில் சொல்ல வேண்டும். இது போன்ற நிகழ்வுகளில் ஆன்மீக மாநாடு என்கிற ஆன்மீக மாநாட்டில் இது போன்ற தமிழக மக்களால் பெரிதும் மதிக்கத்தக்க தலைவர்கள் சம்பந்தமாக இத்தகைய வீடியோவை வெளியிட்டது என்பதே வன்மையான கண்டனத்துக்குரியது. ஆகவே அதிமுக தன்னுடைய அரசியல் முழுக்க முழுக்க பிஜேபி RSS ஒரு அங்கமாக அதிமுக கட்சி மாறிவிட்டதனுடைய விளைவாகத்தான் அவர்கள் இப்படி மௌன சாமியாராக அந்த மேடையில் அமர்ந்திருக்கிறார்கள் என்று கருத வேண்டியுள்ளது.
முழுக்க முழுக்க அதிமுக பிஜேபியோடு கரைந்து கொண்டிருக்கிறது என்பதற்கு இந்த சம்பவமும் மற்றொரு எடுத்துக்காட்டு என்பதை நான் சொல்ல விரும்புகிறேன். அதே மாதிரி இந்த முருக பக்தர்கள் மாநாடு அவர்கள் எதிர்பார்த்தது மாதிரியான கூட்டம் வரலை என்றது முக்கியமான ஒரு விஷயம். பொதுவாக தைப்பூசம் அல்லது சூரசம்ஹாரம் அல்லது திருத்தணியில் நடக்கக்கூடிய கிருத்திகை அல்லது பங்குனி உத்தரம் இதிலெல்லாம் பல லட்ச மக்கள் தானாகவே கூடுவது என்பது தமிழகத்திலே வழக்கமாக இருக்கிற ஒரு விஷயம். ஆனால் இவர்கள் வந்தால் மட்டும் போதும், வாகனத்தை நாங்கள் ஏற்பாடு செய்கிறோம் என்று சொல்லி ஊராக போய் கூட்டம் போட்டு வண்டி வாகனங்களை ஏற்பாடு செய்து இலவச ரயில்கள்லாம் விட்ட பிறகும் கூட அங்கே அவர்கள் எதிர்பார்த்த மாதிரியான பெருமளவு கூட்டம் என்பது வரவில்லை என்பதிலிருந்தே இந்த மாநாட்டினுடைய அரசியல் நோக்கத்தை தமிழ்நாட்டு மக்கள் புரிந்து கொண்டு பிஜேபியினுடைய அவர்களுடைய எதிர்பார்ப்புக்கு இரையாகாமல் தமிழக மக்கள் தவிர்த்திருக்கிறார்கள் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், இந்த இப்போ தமிழ்லாம் தொன்மையான மொழிகள் இருக்கும் பட்சத்தில் சான்ஸ்கிரிட் மொழிக்கு 17 மடங்கு கிட்டத்தட்ட இவங்க இருக்க ஆட்சி காலம் 10 வருஷமாக வந்து 17 மடங்கு வந்து அந்த ஆய்வறிக்கைக்காக அவங்க கொடுத்துருக்காங்க பணம். இது எப்படி பார்க்குறீங்க? ஏன்னா தொன்மையான மொழிகள் பல இருந்தும் குறிப்பேட்டில் கூட இல்லாத ஒரு மொழிக்கு இவ்வளோ வந்து மத்திய அரசு செலவு செய்யறதுக்கான காரணம் என்ன?
இல்லை, பொதுவாகவே மத்திய ஒன்றிய பிஜேபி ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு ஹிந்தி, சமஸ்கிருதம் இந்த மொழிகளுக்கு ஒரு கூடுதலான முக்கியத்துவம், கூடுதலான நிதி ஒதுக்கீடு, அதற்கென்று தனி பல்கலைக்கழகங்கள் உருவாக்குவது, பயிற்சிக்கு கூடுதலான நிதி ஒதுக்கீடு செய்வது போன்றவற்றையெல்லாம் வழக்கமாக வைத்திருக்கிறார்கள். தமிழ் உள்ளிட்ட செம்மொழியாக இருக்கக்கூடிய தமிழ் போன்ற மொழிகளுக்கு அது பிஜேபி அல்லாத மாநில அரசாங்கம் ஆளக்கூடிய மாநிலமாக இருக்கிறது என்கிற ஒரே காரணத்துக்காகவே அது பழிவாங்கக்கூடிய வகையிலையும் தமிழ் மொழியினுடைய வளர்ச்சிக்கு எந்த விதமான உதவியையும் செய்யக்கூடாது என்கிற தீய நோக்கத்தோடு தான் அவர்கள் தொடர்ந்து நடந்து வந்திருக்கிறார்கள். தொடர்ச்சியாக அவர்கள் தமிழ் மொழிக்கான நிதி ஒதுக்கீடு என்பதை மற்ற மொழிகளோடு ஒப்பிடும்போது மிக குறைவாகத்தான் ஒதுக்கி வந்திருக்கிறார்கள். ஆகவே இது ஒரு பாரபட்சமான ஒரு அணுகுமுறை, மத்திய அரசாங்கத்தினுடைய ஒரு பாரபட்சமான கொள்கை என்பதனுடைய வெளிப்பாடு தான் சமஸ்கிருதம் இந்திக்கு கூடுதலான நிதி ஒதுக்கீடும் தமிழ் போன்ற செம்மொழிகளுக்கு மிக குறைவான நிதி ஒதுக்கீடு என்பதும் இது முழுக்க முழுக்க வன்மையான கண்டனத்துக்குரியது, கூட்டாட்சி கோட்பாட்டுக்கு விரோதமானது, இந்திய ஒருமைப்பாட்டுக்கு குந்தகம் விளைவிக்கக்கூடிய ஒன்றாக மத்திய அரசாங்கத்துடைய இந்த அணுகுமுறை அமைந்திருக்கிறது, வன்மையான கண்டனத்துக்குரியது.
சார், ஆண்டுதோறும் 230 கோடி சான்ஸ்கிரிட்டுக்கு மட்டுமே ஆண்டுதோறும் கிட்டத்தட்ட 10 வருஷமாக கொடுத்துருக்காங்க. ஆனால் தமிழ், கன்னடம், தெலுங்கு போன்ற மொழிக்கெல்லாம் வந்து 15 கோடி 13 கோடிக்குள்ளே தான் செலவு பண்ணியிருக்காங்க. ஸோ ஆனால் தமிழ் சார்பில் நிறைய ஆய்வு கட்டுரைகள், ஆய்வுகள் எல்லாமே இன்னைக்கு வரைக்கும் கொடுத்துட்டு தான் இருக்காங்க. சான்ஸ்கிரிட்டில் அந்த அளவுக்கு பெருசாக எந்த ஒரு குறிப்பிட்டு உறுதியாக சொல்லக்கூடிய அளவுக்கு எந்த ஒரு கட்டுரைகளும் வரல. அப்படி இருக்கும் பட்சத்தில் ஆண்டுதோறும் 230 கோடி செலவு செய்ய வேண்டிய கட்டாயம் என்ன அங்கே இருக்காங்க?
இல்லை, சமஸ்கிருத மொழி பேசக்கூடிய மக்களுடைய எண்ணிக்கை மிக மிக குறைவானது. அது நிச்சயமாக மக்களுடைய புழக்கத்தில் இல்லாத ஒரு மொழி என்பது எல்லோருக்குமே தெரிஞ்ச விஷயம். ஒரே இது அது அவர்கள் பேசக்கூடிய மொழி என்கிற ஒரே காரணத்திற்காகவே அதுக்கு கூடுதலான நிதி ஒதுக்கீடு, எப்படியாவது சமஸ்கிருதத்தை வாழ வைக்க வேண்டும் என்கிற நோக்கத்தோடே அவர்கள் வந்து செயல்படுகிறார்களே தவிர, அது எத்தனாயிரம் கோடி ஒதுக்கினாலும் அது வந்து அழிந்து கொண்டிருக்கிற ஒரு மொழி என்பதில் யாருக்கும் மாறுபட்ட கருத்து இருக்க முடியாது. தமிழ் போன்ற வழமையான தொன்மையான மொழியாக இருந்தாலும் அதை பாரபட்சமாக அதுக்கான நிதி ஒதுக்கீட்டில் பாரபட்சம் காட்டுவது, ஆனால் தமிழை போற்றுவது போலவும் தமிழ் மக்களுக்காக அவர்கள் ஆள்வதைப் போலவும் இங்கே தமிழ்நாட்டுக்கு வருகிற போதெல்லாம் பாரதியார் கவிதைகளையும் திருவள்ளுவருடைய திருக்குறள்களையும் சொல்லுவது என்பதை அவர்கள் பிரதமர் உட்பட பல முக்கிய தலைவர்கள் சொல்வதை வழக்கமாக வைத்திருக்கிறார்கள். ஒரு பக்கம் திருக்குறளையும் பாரதியார் கவிதைகள் நமக்கு கொடுத்துவிட்டு உண்மையில் செய்ய வேண்டிய நிதி ஒதுக்கீட்டு விஷயத்தில் தமிழ்நாட்டை பழிவாங்கி கொண்டிருக்கிறார்கள்.